ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து நான் ரசப்பொடி செய்திருக்கேன். இது வந்து ஃபாரின் போகிறதுக்காக தான் இந்த ரசப்பொடி செய்திருக்கேன். ரசப்பொடி இது வந்து ப்ரோட்டீன் ரிச் இருக்கிற அடை தோசை மிக்ஸ். நல்லா ப்ரோட்டீன் இருக்கிற மாதிரி எல்லா பருப்பும் போட்டு அடை தோசை மிக்ஸ் செய்திருக்கேன். அந்த அடை தோசை மிக்ஸ்லேயே முருங்கைக்கீரை போட்டு கேட்டாங்க. எங்களுக்கு வந்து முருங்கைக்கீரை அடை தோசை மிக்ஸ் வேணும்னு கேட்டாங்க. அதனால் நான் இதில் கொஞ்சம் முருங்கைக்கீரை போட்டிருக்கேன். அந்த அடை கூட எப்படி இருக்குதுன்னு பாருங்கள். இது வந்து சாதாரண அடை. இது வந்து அந்த முருங்கைக்கீரை போட்டேன் இல்லைங்களா, அந்த அடை இது. நல்லா தெரியுது உங்களுக்கு? அதான் கலரும் வந்து கொஞ்சம் க்ரீனாக இருக்குது பாருங்கள். முருங்கைக்கீரை போட்டு செஞ்சது இது, சாதாரணமாக போட்டு செஞ்சது. இந்த அடை மிக்ஸ் வந்து நம்ம என்ன பண்ணணும் தெரியுங்களா? அடை மிக்ஸ் நம்ம எப்பயும் தோசை மாவு கரைச்சி வைப்போம் இல்லைங்களா, அந்த மாதிரி கரைச்சி வச்சுக்கலாம். அந்த மாதிரி கரைச்சி வச்சுட்டு நம்ம அதை அதுக்கு தேவையான வெங்காயம், கொத்தமல்லி தழை, கருவேப்பிலை அதெல்லாம் ரெடி பண்ணிவிட்டு இதில் போட்டு அப்படியே ஒரு 10 நிமிஷம் ஊறினா கூட போதும். அந்த மாவு நம்ம கரைச்சி வைக்கிற மாவு வந்து ஒரு 10 நிமிஷம் ஊறினாலே போதும். நாம் வந்து அப்படியே அடைனா நம்மளுக்கு எந்த மெத்தடில் வேணாலும் போட்டுக்கலாம். நான் வந்து அவங்க கேட்டாங்க, எனக்கு கொர கொரப்பாக வேணும், இது கொர கொரப்பாக வந்தால் தான் எங்களுக்கு ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு சொன்னாங்க. அவங்களுக்காக நான் இது வந்து கொஞ்சம் நல்லா கொர கொரப்பாக செஞ்சுருக்கேன். நல்லா தெரியுது பாரு உங்களுக்கு, இப்படி எடுத்து விடும்போதே நல்லா விழும் கீழே. அந்த மாதிரி கொர கொரப்பாக வேணும்னு கேட்டதால் கொர கொரப்பாக செஞ்சுருக்கேன். நம்மளுக்கு இதை உடச்சி இப்படி சாப்பிடும்போது கூட வந்து நல்லா அப்படியே இருக்கும் பாருங்கள். சாஃப்டாக ஒரு இது மாதிரி எப்படி சொல்கிறதுனே தெரியல. நல்லா முறுமுறுன்னு மேலே கீழே எல்லாமே நம்ம ரெடி பண்ணிக்கலாம். திருப்பி போட்டு மூடி வச்சு கட்டியாக வேணாலும் கரைச்சி மெலிசாக அடை மாதிரியும் ரெடி பண்ணிக்கலாம். நான் கொஞ்சம் தண்ணி மாதிரி கரைச்சி தோசை மாதிரியும் ஊற்றிக்கலாம். இதில் விருப்பப்படுறவங்க வெங்காயம் நாங்கள் சாப்பிட மாட்டோம்னு சொன்னால் அவங்க வந்து என்ன பண்ணலாம், வெஜிடபிள்ஸ் போட்டுக்கலாம். கேரட்டு அந்த மாதிரி எல்லாமே பொடியாக கட் பண்ணி போட்டுக்கலாம். வெஜிடபிள்ஸ் ஆல்ரெடி இதுலேயே ப்ரோட்டீன் நிறைய இருக்கிறதால அப்படியே கூட ஊற்றலாம், நல்லாயிருக்கும். நாங்கள் வந்து இதில் உப்பு காரம் எல்லாமே போட்டிருக்கோம். இன்னும் வேணுன்றவங்க கொஞ்சம் போட்டுக்கலாம். உப்பு கொஞ்சம் கம்மியாகவே தான் நான் போட்டிருப்பேன். இதுவும் அவங்க கேட்டாங்க, இதுவும் பார்சல் தான் பண்ணின்னு இருக்காங்க. உங்களுக்கு காட்டணுன்றதுக்காக நான் ரெடி பண்ணி எடுத்துன்னு வந்தேன் ஒரு கப்பில் கொஞ்சமாக. இதுவும் வெளிநாட்டுக்கு தான் போகுது. அவங்க கேட்டாங்க, அவங்க வாங்கி கொடுத்து அனுப்புகிறாங்க போகிறவங்க கிட்ட. இது மாதிரி ரெடி பண்ணியிருக்கேன். விருப்பம் இருக்கிறவங்க அடை தோசை மிக்ஸ் வேணும்னா ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு ஆர்டர் பண்ணிக்கோங்க. இது வந்து சாதா அடை தோசை மிக்ஸு. இது வந்து முருங்கைக்கீரை வச்சு பண்ணியிருக்கிற அடை தோசை மிக்ஸ். நீங்களும் இதை மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். விருப்பப்படுறவங்க வாங்கி யூஸ் பண்ணி பாருங்கள். யூஸ் பண்ணி பார்த்துட்டு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள்.